2 காரு பல சாரு, கொடி பறக்குதா பாரு, திமுக காரு. கடைசியில் பார்த்தா யாருன்னு பார்த்தாக்கா முன்னாடி ஒரு காரு, பின்னாடி ஒரு கார். நம்ம வந்து வீடியோவில் பார்த்தது ஒரு கார், ஃப்ரண்ட்டில் பார்த்த கார் இந்த ஒயிட் கலர் கார். இது இல்லாமல் தார் அப்படின்ற இன்னொரு காரும் பின்னாடி வந்திருக்குனாக்கா திட்டமிட்டு இந்த காரை அணைச்சே கொண்டு வந்து உள்ளே வந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறாங்கன்னும் பொழுது எங்கே தமிழ்நாடு போய் கொண்டு இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கிட்டத்தட்ட இந்த வட மாநிலங்களில் ஊருக்கு வெளியில் இந்த மாதிரி நைட் நேரத்தில் போனாக்கா வந்து கார் அது போல் வழிமறித்து கொள்ளையடிப்பது, இது போல் அத்துமீறல் செய்வது போன்றத இந்த தைரியம் இந்த துணிவு இவனுக்கு எங்கேருந்து வந்தது? அதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஞானசேகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மயக்கம் வந்திருக்கு, வாந்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கான். மசக்கையாக இருக்கானான்னு செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். ஒரு குடும்பத்தில் அண்ணனாக இருக்கேன், தம்பியாக இருக்கிறேன், மாமனாக இருக்கேன், மச்சானாக இருக்கேன் டைலாக் பேசினார்ல ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் எங்கள் குடும்பத்தில் எதுவாகவும் இருக்க வேண்டாம், ஒழுங்கான முதலமைச்சராக இருந்தாங்க போதும் எங்களுக்கு. நான் சார் நம்ம மீண்டும் அந்த கேள்வி வைக்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வெட்டப்பட்டது ஒரு எம்எல்ஏ எம்பியாக வந்து வெட்டப்பட்டிருந்தால் சிசிடிவி வேலை செய்யணும்னு காவல்துறை சொல்லியிருக்குமா? வகுப்பறைக்குள்ளே நாங்கள் இரவு நேரத்தில் பெருக்கி சுத்தம் பண்ணி வகுப்பறையை பூட்டி வச்சுட்டு போகிறாங்க. காலையில் வந்து திறந்தாக்கா வகுப்பறைக்குள்ளே செவுரு பெஞ்சுன்னு எல்லா இடத்துலையும் மனித கழிவு. கிட்டத்தட்ட தெரியாமல் போதையில் ஒருத்தன் போயிருந்தானா தரையில் தான் போயிருப்பான். பெஞ்சு செவுரு செவுத்துலாம் அப்படி ஏறி போயிடுவானா? இவனெல்லாம் கூட்டு போய் செருப்பை கழட்டி முச்சந்தில் வச்சு அடிக்கிறது மாதிரி இருக்கு இல்லையா?
ம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா சார்.
ஈசிஆர்ல ஒரு பெண்கள் வந்து கார்ல போயிட்டு இருக்காங்க. பின்னாடி யாரோ துரத்திட்டு வராங்க அப்படின்னு உடனே மாமாவுக்கு ஃபோன் பண்ணி யார்கிட்டயோ போலீஸ் பாதுகாப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல போயிட்டு இருக்காங்க.
ம்
உங்களை துரத்திட்டு வந்த கார் வந்து ஒரு கட்டத்துல இடைமறிக்கிறாங்க. ஒரு திமுக கொடி போட்டிருக்கு.
ம்
என்ன சம்பவம், என்ன விஷயம் அது?
முட்டுக்காட்டில் முரட்டு சம்பவமாக இருக்குது. நீங்கள் அதை அப்படி தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 2 காரு பல சாரு, கொடி பறக்குதா பாரு, திமுக காரு. கடைசியில் பார்த்தா யாருன்னு பார்த்தாக்கா அனுதாபி சார். என்ன சொல்லுவாங்க? திமுக அனுதாபி. நான் சார் நம்ம முன்னாடியே பேசியிருக்கிறோம். இது ரொம்ப சீரியஸ் நோட்டான விஷயம். அதாவது எவன் வேணாலும் எந்த பெண்களை வேணாலும் இந்த ஊருக்குள்ளே பூந்து தூக்கிட்டு போகலான்ற ஒரு நிலைமை வந்து ஞானசேகரன் வழக்குக்கு பிறகு வந்துவிடுமோ அப்படின்ற ஐயம் இருக்கிறது. ஏன்னாக்கா காவல்துறை அவர்களோடு நெருக்கமாக இருக்கிறார்கள், சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 காவலுடைய மொபைல் ஃபோனை கையகப்படுத்துனதாக இருக்கட்டும், காவல்துறை உயர் அதிகாரியை சிசிடிவி வேலை செய்யலன்னு சொன்னதாக இருக்கட்டும், பல முக்கிய புள்ளிகள் சம்மந்தப்பட்டிருப்பதனால இந்த வழக்கு வந்து நீர்த்து போவதற்கான பல விஷயங்கள் செய்வதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஞானசேகரனுக்கு வந்து வலுப்பந்ததாக நடித்ததாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஞானசேகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மயக்கம் வந்திருக்கு, வாந்தி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கான். மசக்கையாக இருக்கானான்னு செக் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன் நான். ஏன்னா கிட்டத்தட்ட ஆமாம் அவன் வந்து மசக்கையாக இருக்கிறானா, மாதம் மாதம் வந்து ஸ்கேன் எக்ஸ்ரே எடுத்து வந்து ஃபாலிக் ஆசிட் டேப்லெட்லாம் கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு ஒரு அனுதாபியாக இருந்தால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டம் அவனுக்கு வளைந்து கொடுத்து போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் இன்றைக்கி வந்து இந்த காட்சியெல்லாம் நமக்கு உறுதிப்படுத்தணும் பொழுது அப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அடுத்து இப்படிலாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாக்கா, கிட்டத்தட்ட இந்த வட மாநிலங்களில் ஊருக்கு வெளியில் இந்த மாதிரி நைட் நேரத்தில் போனாக்கா வந்து கார் அது போல் வழிமறித்து கொள்ளையடிப்பது, இது போல் அத்துமீறல் செய்வது போன்றதை இந்த தைரியம் இந்த துணிவு இவனுக்கு எங்கேருந்து வந்தது? நீங்கள்
இல்ல ஒரு காரணங்கள் இன்னைக்கு வெளியில சொல்றாங்க. கார்ல வந்து இவங்க உரசிட்டு போயிட்டாங்க. உடனே அவங்க வந்து காரை உரசிட்டு ஒரு மன்னிப்பு கூட கேட்கல, எதுவுமே சொல்லாம நிக்காம போயிருக்காங்க. அதனாலதான் துரத்திட்டு போனதா வந்து சொல்லப்படுற காரணம் வந்து உங்களுக்கு ஏற்புடையதா இல்லையா?
இந்த காரணம் பொய்யான காரணம்ன்ற அடுத்த தகவலும் இப்போ வந்துருச்சு. அந்த விஷயத்தை இன்றைக்கு வந்து அடுத்த செய்தியும் வந்திருக்கிறார்கள். இது பொய்யான செய்தியாக திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. ஏன்னா அந்த காரு திமுக கார், உள்ளே இருந்தவர் திமுக காராக தான் இருக்கணும், புரியுதுங்களா? காரும் திமுக காரு, ஆளும் திமுக காருன்னு போகும்போது இவன் என்ன செய்கிறான், காரை எப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுறானுங்க பார்த்தீங்களா? இப்படி காரை வந்து ஃபுல்லாக வழி மறைச்சு காரை குறுக்க போட்டு, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு காரில் நல்லா ஒரு விஷயம் நல்லா லாஜிக்காக புரிஞ்சுக்கோங்க. ஒரு காரை உரசிட்டு இடிச்சுட்டு ஒரு வேளை வந்திருந்தா அந்த காருக்குள்ளே இந்த பொண்ணு காட்டக்கூடிய வீடியோவில் கிட்டத்தட்ட 3லேருந்து 4 ஆண்கள் வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க. ஒரு காரை இடிச்சுட்டு இப்படி வேகமாக போனாக்கா அந்த 4 பேர் கடுப்பில் இறங்குவாங்களா, இறங்க மாட்டாங்களா? மிச்சம் 3 பேர் சாவாசமாக உள்ள உட்காந்து ஒரே ஒருத்தன் மட்டும் வெளியில் வருவானா? லாஜிக்காக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஒரு பதட்டம் இந்த மாதிரி இடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவன் கோவப்பட்டு எல்லாமே இறங்குவானுங்க. இவர்கள் திட்டமிட்டு அத்துமீறல் செய்வதற்காக காரை வழிமறைச்சு இந்த காரை மறைச்சு இந்த காருக்குள்ளே இறங்கி வந்து யாருன்னு காரை திறக்க சொல்வதும், முன்னாடி ஒரு கார் பின்னாடி ஒரு கார். நம்ம வந்து வீடியோவில் பார்த்தது ஒரு கார், ஃப்ரண்ட்டில் பார்த்த கார் இந்த ஒயிட் கலர் கார், இது இல்லாமல் தார் அப்படின்ற இன்னொரு காரும் பின்னாடி வந்திருக்குனாக்கா திட்டமிட்டு இந்த காரை அணைச்சே கொண்டு வந்து உள்ளே வந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறாங்கன்னும் பொழுது எங்கே தமிழ்நாடு போய் கொண்டு இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
ஒரு குடும்பத்தில் அண்ணனாக இருக்கேன், தம்பியாக இருக்கிறேன், மாமனாக இருக்கேன், மச்சானாக இருக்கேன் டைலாக் பேசினார்ல ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
நீங்கள் எங்கள் குடும்பத்தில் எதுவாகவும் இருக்க வேண்டாம், ஒழுங்கான முதலமைச்சராக இருந்தாங்க போதும் எங்களுக்கு.
ம். இல்ல ஒரு கார்ல ஒரு கொடி போட்டிருக்குது அப்படிங்கிறதுனாலே இது இந்த அளவுக்கு அரசியல் ஆகும்.
நீங்கள்
எதிர்கட்சி தலைவர் ரியாக்ட் பண்றாங்க, பாஜக தலைவர் ரியாக்ட் பண்றாங்க. ஒரு கார்ல ஒரு கட்சியினுடைய தொண்டர்னா பல பேர் இருப்பாங்க. ஒரு கொடி இருக்கிறதுனாலே இது இந்த அளவுக்கு ஒரு கட்சியோட சுருக்கி பேசுறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
கொடி இருக்கிறதுனால தானே இவ்வளோ பொறுக்கித்தனம் பண்ண சொல்லுதுன்னு தான் இப்போ பேசுகிறாங்க. நீ கொடி இல்லாட்டி இவ்வளோ தைரியமாக பேசுவியா? கடைசியாக நீங்கள் திமுக அபிமானின்னு சொல்லி தானே நாளைக்கு கொண்டு வந்து ஒரு விஷயத்தை நிப்பாட்டுறீங்க. நான் சார் நம்ம மீண்டும் அந்த கேள்வி வைக்கிறேன். அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே வெட்டப்பட்டது ஒரு எம்எல்ஏ எம்பியாக வந்து வெட்டப்பட்டிருந்தால் சிசிடிவி வேலை செய்யணும்னு காவல்துறை சொல்லியிருக்குமா? இதை இந்த ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அப்போ எந்த அளவுக்கு மெத்தனம் இருந்துச்சுனாக்கா முதலமைச்சர் ஆதாரம் இருந்தால் கொண்டு வான்னு கேட்குறாரு. புரிஞ்சா உங்களுக்கு ஞானசேகர் வழக்கில்? அப்போ திட்டமிட்டு ஆதாரத்தை அழித்து விட்டீர்களா? நீ ஆதாரத்தை கொடுன்னு என்கிட்ட கேட்குற, நீ எதுக்கு ஆட்சியில் உட்காந்து நீ வெளியில் போன ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொன்னார் எடப்பாடி. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க.
ம்.
அவன் திமுக நபராக இருப்பதால் வந்து எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் போகலாம்ன்ற மாதிரியான ஒரு திமிர் போக்கு எங்கேருந்து வருகிறது? குறிப்பாக இரவு நேரங்களில் பெண்களில் இன்றைக்கு அதை குறித்து பல தலைவர்கள் சொல்லும்பொழுது ஈசிஆரில் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது ஈசிஆரில் பாதுகாப்பு இல்லைன்னு கிடையாது, என்டையர் தமிழ்நாட்டிலுமே இதான் பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க வந்து மிக கேவலமாக உக்கிரம் அடைஞ்சிருக்கு. நீங்கள் சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்கன்னு இல்லை, நான் நம்மளே பல விஷயம் பேசியிருக்கோம். 6 வயது குழந்தைய தூக்கிட்டு போய் போதையில் வந்து பாலியல் வன்புணர்வு செய்கிறான், கேட்டால் வெட்டுவேங்கிறான். அவன் தாய்மை என்ன சொல்லியிருக்கிறான், எதுக்கு வந்து 8 மணிக்கு மேலே பொம்பளை பிள்ளைய வெளியே அனுப்புறான்னு கேட்குறான். பச்சை பிள்ளைய பார்த்தா கூட உங்களுக்கு இந்த மாதிரி எப்படா தோணுது? இவனெல்லாம் கூட்டு போய் செருப்பை கழட்டி முச்சந்தில் வச்சு அடிக்கிறது மாதிரி இல்லையா?
ம்.
கிட்டத்தட்ட இவர்களை என்ன செய்யணுன்றதை வந்து ஒரு காவல்துறையை வச்சு ஒரு திட்ட வடிவம் போட்டு இந்த சட்டத்தை கடுமையாக்கி இது போன்ற பொறுக்கிகளை அடக்க வேண்டிய வேலை செய்ய வேண்டியது நபர் யாருனாக்கா ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ சட்டங்கள்லாம் கடுமையாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ மாதிரி பெண்கள் மீது அத்துமீறல் செய்யறவங்க 5 ஆண்டுகள், அது போல பலாத்காரம் செய்யப்பட்டா தூக்கு தண்டனைங்கிற அளவுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போயிருக்காங்கல்ல.
அடுத்த கட்டத்தை நோக்கி சட்டம் இருக்கு. இயற்கையான மண் வளத்தை திருடக்கூடாதுன்னு தான் சட்டம் இருக்கு. நடக்குதா? இன்னைக்கு அதுக்காக ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கார் இல்லையா, ஜவஹர் அலி. நீங்கள் வந்து சட்டம் என்பது எப்பயுமே இருக்கும். இப்பவும் பார்த்தீங்கன்னா வலைதளங்கள் மூலமாக பெண்களை வந்து ஆபாசமாக பேசக்கூடிய நபர்கள் மீது 5 ஆண்டுலேருந்து 10 ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வலைதளங்களில் தொடர்ச்சி நடந்து கொண்டு தானே இருக்கு. நீங்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு பெரிய உதாரணமா இல்லையா? ஸோ சட்டம் என்பது ஒரு பக்கம் இருக்கான அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டையை வைத்து அந்த கட்சிக்கு வந்து மிகப்பெரிய பக்கபலமாக ஒரு நபர்கள் இருந்தார், அவர்களுக்காக ஒரு அரசாங்கமே இறங்கி வருவது. ஸ்டாலின் வந்து ரோட்டில் போனான்னா விளம்பரம் பண்ண வேண்டியது. நீங்கள் பாருங்கள், அந்த மதுரை டங்ஸ்டன் அந்த அந்த விவகாரத்திற்கு ஊர் முழுக்க அந்த மக்கள் வந்து காரில் போகும்பொழுது ஸ்டாலின் அவர்களை வந்து அப்படியே பயங்கர வரவேற்கிற மாதிரி எல்லாம் கை கூப்பி நிற்கிற மாதிரியான ஒரு காணொலியை காமிச்சாங்க. ஸ்டாலின் கார் இப்படி நகருது, ஒரு நபரை நகர்ந்த அடுத்த செகண்ட் ஒரு நபர் ஓடுறான் பஸ் ஏறுறதுக்கு. ஸோ கட்டாயப்படுத்தி நிற்க வச்சாங்க. அரசாங்க பேருந்து வந்து கூப்பிட்டு வந்தாங்கன்ற மாதிரியான ஒரு விஷயமும், எடப்பாடி அவர்களே அவர்கள் ஊர் முழுக்க வந்து சீர்வரிசை கொண்டு வர மாதிரி சீர்வரிசைகள் பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து பார்த்து எடப்பாடிக்கு நன்றி தெரிவித்து எடப்பாடி சொன்ன வார்த்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். இது மக்கள் நீங்கள் போராடிய போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. ஸ்டாலின் சொன்னது நான் இருக்கிற வரைக்கும் வரவிட மாட்டேன்னு சொன்னால் எனக்கு கிடைத்த வெற்றி. ரெண்டுக்குமான கம்பேரிசன் பாருங்கள். ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஊருக்கு போகிறாரு, மாணவிகள்லாம் அவர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செய்தியாக போடுறான், மாணவிகள்லாம் கத்துறாங்க, அப்பா அப்பா அப்பான்னு கத்துறாங்களாம் அவரை பார்த்து. பொம்பளை பிள்ளைங்கள்லாம் கத்துதுங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா போடுறான், முதலமைச்சரை பார்த்தோன்னே வெறி கொண்டு கத்திய மாணவிகள். ஏண்டா பைத்தியமா இல்லை நீங்கள்? எதுக்கு என்ன வார்த்தை பிரயோகப்படுத்தணும் கிடையாது. வெறி கொண்டு கத்திய மாணவிகள்லாம் என்ன அர்த்தம்? எதுக்கு கத்துனாங்க அப்பா அப்பான்னு? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாலின் ஒரு ஊரில் வந்து பேருந்து நிற்கும், அந்த இடத்துல வந்து மாணவிகள் கோரிக்கை வச்சுன்னு பேருந்து நிற்கும்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் பண்ணிட்டு போகிறார். 2 நாள் கூட கிடையாது, அங்கே எங்கேயுமே பஸ் நிற்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் மாணவிகள் பேட்டி கொடுக்குறார்கள். அப்போது எல்லாத்தையும் இவர்களுக்கு சாதகமாக விளம்பரம் செய்து கொண்டு ஒரு கேவலமான ஒரு ஆட்சி முறை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தமான உண்மை என்னன்னாக்கா, இன்றைக்கு சாதிய பாகுபாடும் சாராயத்துடைய விளைவும் பார்த்தீங்கன்னாக்கா அதனால் ஏற்படக்கூடிய விளைவை விட மிக மோசமானது திமுக காரனாக இருந்தால் அவனால் ஏற்படுதுன்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர்கள் வைக்கிறார்கள்னாக்கா, அப்போ எவன் யோசிச்சு பார்க்கணும். அவன் திமுக அபிமானியாக இருந்தால், கட்சி கொடி போட்டிருந்தா, கட்சியில் எவனாவது அப்பன் தாத்தன் பேரன் மகன் எவன் இருந்தாலும் சரி இங்கே அழிச்சாட்டியம் பண்ணலாம், ஊருக்குள்ள பெண்கள் மீது கை வைக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம்னு இந்த திமிர் போக்கு எங்கிறது வந்தது?
இப்போ குமுதம் ரிப்போர்ட்டர்ல இருக்கக்கூடிய அங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு செய்தியாளர் கூட வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வெளியே வைக்கிறாங்க. இன்னும் அதை நோக்கி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. ஒருத்தங்க வெளிப்படையாக வந்து வீடியோவே போடுறாங்க. அது இந்த மாதிரி ஒரு குமுதம் ரிப்போர்ட்டர் சார்ந்த விஷயங்களை கூட எதுவுமே ரியாக்ஷன் எடுக்காத எப்படி புரிஞ்சுக்கிறது?
பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் அதுக்கு பொதுமக்களாக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லை, அவங்க ஊடகவியலாளராக இருந்தாலும் பெண்களாக இருந்தால் பாதுகாப்பு இல்லை, காவல்துறையை சார்ந்த நபராக இருந்தாலும் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞர்களாக இருந்தாலும் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விஓக்களாக இருந்தாலும் இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. தொடர்ச்சியாக இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி, திமுக திராவிட மாடல் ஆட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா செவிலியர்கள், மருத்துவர்கள் போராடினாங்க, பெண்கள் எல்லாத்தையும். இவங்க வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா குளுக்கோஸ் ஏறத்துக்கு ஒரு ஸ்டாண்டு கூட கொடுக்கல. ஞாபகம் இருக்குங்களா?
ம்.
மாசு மச்சான் மாதிரி ஞானசேகரை வச்சுட்டு சுற்றிட்டே இருந்தார்ல அவர். அவர்கள் ஆசிரியர்களை போராடிய தருணத்தில் ஒரு சக ஆசிரியர் குளுக்கோஸ் பாட்டில் பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு குளுக்கோஸ் கையில் ஏறிச்சு. ஒரு குளுக்கோஸ் ஒரு மனிதனுக்கு உள்ளே போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
3லேருந்து 4 மணி நேரம் ஆகும். 4 மணி நேரம் அவங்களும் சாப்பிடாம கையில் மாறி மாறி குளுக்கோஸை பிடிச்சிட்டு ஏற்றுறாங்கன்னும் போது நின்று வேடிக்கை பார்த்த அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம். அப்போ பெண்களை எந்த அளவுக்கு இழிவாக மலிவாக அவங்க கையாளுறாங்கன்ற ஒரு விஷயம் பார்த்தாலே இவர்கள் ஏன் இந்த மாதிரியான திமிர்த்தனம் பண்ண மாட்டானுங்க, பூரித்தனம் பண்ண மாட்டானுங்க, காரை குறுக்க போட்டு பெண்களை வழிமறிக்கிறது. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா இந்த ஒரு சார் மட்டும் கிடையாது, இன்றைக்கு வந்து பல சார்களை பல அனுதாபிகளை உருவாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சின்றது தான் யதார்த்தமான உண்மை.
இப்போ இன்னொரு பக்கம் vengaivayal விஷயம் ஒரு பக்கம் உக்கிரமா போயிட்டு இருக்கு. சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற கோரிக்கையெல்லாம் வளர்த்துட்டு இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பூர் பக்கத்துல ஒரு கிராமத்துலயும் இதே போல ஒரு பள்ளி வளாகத்துல இந்த மாதிரி மனித கழிவை அள்ளி வீசியிருக்கிறாங்க. என்ன இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை மடைமாற்றுவதற்காக நடக்குதா இல்லை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது மிக மிக வந்து மனிதர்களுடைய மனப்போக்கு என்பது ரொம்ப வக்கரமாக கேவலமாக போயிடுச்சா, இல்லை வந்து இது எங்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களை மீண்டும் நீங்கள் ஒடுக்குறீங்க, மீண்டும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கலன்னு அதற்கு எதிர்வினையாக ஆற்றப்பட்டதான்னு தெரியல. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர் பல்லடத்தில் காமநாயக்கம்பாளையம்ன்ற அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஊர் பேரே ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும் உங்களுக்கு, புரியுதுங்களா? அதானே சிரிக்கிறீங்க.
ம்.
காமநாயக்கபாளையம் இந்த ஊரில் உள்ள அரசாங்க பள்ளியுடைய வகுப்பறைக்குள்ளே நாங்கள் இரவு நேரத்தில் பெருக்கி சுத்தம் பண்ணி வகுப்பறையை பூட்டி வச்சுட்டு போகிறாங்க. காலையில் வந்து திறந்தாக்கா வகுப்பறைக்குள்ளே செவுரு பெஞ்சுன்னு எல்லா இடத்துலையும் மனித கழிவு, மனிதனுடைய அந்த மலத்தை எடுத்து எல்லா இடத்துலையும் அடித்து வச்சிருக்கிறாங்கனாக்கா இது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு செயல்.
ம்.
கிட்டத்தட்ட தெரியாமல் போதையில் ஒருத்தன் போயிருந்தானா தரையில் தான் போயிருப்பான், பெஞ்சு செவுத்துலாம் அப்படி ஏறி பேழுவானா? அப்போ நீங்கள் நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எவ்வளோ வந்து வன்மத்தோடைய உக்கரம். இது வந்து 2-3 விதமாக நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. கஞ்சா, மது, போதை, ஹெராயின் இது போன்ற வந்து போதை வஸ்துக்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இப்படி வந்து தன்னிலை மறந்து ஒரு கேவலமான ஒரு செயலை ஈடுபட சொல்லும். ரெண்டாவது, சாதிய வன்மத்தை தொடர்ச்சியாக தூண்டுவிந்து அந்த சாதிய ஒரு மோதல்களை மேற்கொள்வதற்காக திட்டமிட்டு செய்வதற்காக ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னாக்கா இங்கே இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாதிய மோதலை வந்து தடுப்பதற்கு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் இந்த மாதிரி எங்கேயுமே நடக்க மாட்டேங்குது. இதில் உள்ள அரசியல் நீங்கள் புரிஞ்சுக்கங்களேன்.
ம்.
இந்த மாணவர்கள் வெட்டி கொள்றதா இருக்கட்டும், மாணவர்கள் தாக்கி கொள்றதா இருக்கட்டும், இது போல் மலம் கலக்கக்கூடியதாக இருக்கட்டும், குடித நீரில் சிறுநீரகம் கழிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் தான் நடக்குது. எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் நடக்கும்?
ம்.
அன்பில் மகேஷ் தான் சொல்லணும். அவர் தான் வந்து இப்போ தனியாக வந்து யூனிஃபார்ம்லாம் போட்ட அந்த என்சிசியா அது என்னது சார்னர், அந்த யூனிஃபார்ம்லாம் போடுறதுக்கு அன்பில் மகேஷ் தானா அது தெரியல, இந்த ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்துச்சுன்னு உதயநிதிலாம் தன்னுடைய நண்பருக்கு புகழாரம் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
ஸ்கூலை ஒழுங்காக நிர்ணயம் பண்ணுறதுக்கு, அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு துப்பு கிடையாது. ஸோ இதில் இது ஒரு கோணம் இருக்குது. மூணாவது, இந்த வேங்க வயல்ல ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, அந்த அநீதிக்கு உள்ளாக்கப்பட்ட மக்களையே மீண்டும் அநீதிக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்கன்றதான் இன்னைக்கு எல்லா நபர்களுடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. குறிப்பாக குத்துனவன் நண்பனாக இருந்தால் செத்தா கூட சொல்லக்கூடாதுன்ற மாதிரியான இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனே வந்து திமுகவை எதிர்த்து இன்றைக்கு இது போல ஒரு விஷயத்தை வெளியில் கொண்டு வந்து அறிவிக்கப்படாத 144, இது எவ்வளோ மோசமான விஷயம் பாருங்களேன்.
இல்ல, இப்ப வேங்கைவயலுடைய எதிர்வினை தான் நீங்க அப்படி சொல்ல வரீங்களா?
இல்லை இல்லை, இதை முழுசாக பேசிடுவோம்.
ம்.
அறிவிக்கப்படாத 144 எப்படி வேங்க வயலுக்குள்ளே யாருமே போகக்கூடாதுன்றதுக்கு எப்படி காவல்துறை வச்சு தடுக்கிறீங்க? எனக்கு புரியல.
ம்.
எதன் அடிப்படையில்? சட்டம் அப்படி இல்லை, 144 போடவும் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது சக மனிதன் ஊருக்குள்ளே போவதற்கு நீங்கள் தடை. இந்த பக்கம் பரந்தூருக்கு வாங்க, பரந்தூருக்கு விஜய் போனால் மட்டும் தடை, 1008 ரெஸ்ட்ரிக்ஷன், ஒரு மணி நேரத்துக்குள்ளே பேசணும்னாக்கா எவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு. அப்போது இதில் ரெண்டு கோணம் இருக்குது. ஒன்று, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை செஞ்சு அதுக்கான எதிர்வினையாக ஆற்றப்பட்டதா எங்கள் விளிம்பு நிலை மக்களுக்குன்ட்டு, இல்லாட்டி பாதிக்கப்பட்ட மக்கள் தான் கோபத்தில் இப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னு இந்த வழக்கை அவர்கள் மீது மீண்டும் உறுதிப்படுத்தி அவங்க மேலே திசை திருப்புவதற்காக வேற ஒரு கூட்டம், வேற ஒரு சமூகம் இது திட்டமிட்டு இங்கே அரங்கேற்றிருக்கிறதா? ஏன்னா இந்த விஷயத்தை எங்கே வேணாலும் செஞ்சிருக்கலாம், புரியுதுங்களா? தண்ணி டேங்கில் மங்கி மற்ற இடத்துல செய்யாமல் மறுபடியும் ஸ்கூல்லேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னும் பொழுது எங்கே தொட்டால் சென்சிட்டிவ் ஆகும் தெரியுது. அப்போ எந்த விஷயம் பூதாகரமாகவும் தெரியும் பொழுது இது வெல் பிளான்டாக செய்யப்பட்டிருக்கணும் பொழுது இதற்கு எவ்வளவு பிரச்சனை இருக்குது. எல்லா சிக்கலுக்கும் பேஸ் என்னங்க? சட்டம் தன் கடமையை ஒழுங்காக செஞ்சாலே எந்த பொறுக்கியும் பொறுக்கித்தனம் பண்ண மாட்டான்.
இல்ல, இப்ப வேங்கைவயல் விஷயத்துல திமுகவுக்கு எதிராக எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய இல்ல கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாரும் ஒரு சந்தேகம் எழுப்புறாங்க.
ம்
இந்த வழக்கு அதாவது சிபிசிஐடி கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமா இந்த வழக்கை விசாரிச்சிருக்கிறாங்க.
ம்
ஒரு இந்த இதையே நம்ம ஏற்றுக்கிறதுக்கு மறுப்பதற்கான காரணம் என்ன? சிபிசிஐடி குற்றப்பத்திரிகையை மறுப்பதற்கான காரணம் என்ன?
ரொம்ப வெரி சிம்பிள். நீங்கள் விசாரணை தொடங்குவதற்கு முன்பாகவே யாரை குற்றவாளி ஆக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு இந்த விசாரணையை தொடங்குனாங்க. இதற்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி உள்ளே வருவதற்கு முன்பாகவே இந்த வேங்கைவயல் சம்பவம் நடந்த ஒரு வாரத்திற்குள்ளேயே இந்த மக்களை அடித்து இப்போ யாரெல்லாம் வந்து பிடிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் துன்புறுத்தி மிரட்டி அவர்களை ஒத்துக்க சொல்லி வச்சு அவர்களுக்கு வந்து பணம் கொடுக்குறேன்னு சொல்லி பல வகையில் வந்து அவங்கள மிரட்டிருக்காங்க. நல்ல ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் தானே. மலம் கலந்த தண்ணீரே தன் தாய் தகப்பன் சகோதர சகோதரிகள் எல்லாம் குடிக்கணும்னு எவனா நினைப்பானா? அவ்வளோ வக்கர புத்தி அவனுக்கு இருக்குமா? இவன் சாதிய பாகுபாடுக்காக செஞ்சால் கூட அப்படி செஞ்சிருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போது அரசியல்வாதி தான் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் கொலைகள் இங்கே ரொம்ப சாதாரணமாக அரங்கேற்றக்கூடிய ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. பதவிக்காக பணத்திற்காக தான் குடும்பத்தில் உள்ளவனே காவு கொடுப்பானே தவிர இந்த வேலையை இந்த சமூகத்தில் வாழக்கூடிய சாமானிய மக்கள் செய்ய மாட்டான். இவன் பதவி போதைக்கு செய்கிறதும் இவன் வந்து விளிம்பு நிலை மக்களை கொண்டு போய் நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அப்போ இது என்ன மாதிரியான ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு கொண்டே வருதுன்னு பாருங்களேன். இப்போது சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றணும்னாக்கா மீண்டும் இது பூதாகரமாகும். விஜய் இந்த இடத்துக்கு போனால் மீண்டும் நேஷனல் நியூஸாக மாறணும் பொழுது இதை விளிம்பு நிலை மக்கள் தான் உங்களுக்கு இளிச்சவாயன்ற மாதிரி நீங்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை அவர்கள் மீது திட்டமிட்டு அரங்கேற்றம் செய்கிறீங்கன்னும் பொழுது அப்போது இந்த விஷயம் அவர்கள் மீதே கவனம் போகணும். அவர்கள் தான் இப்படி செய்திருப்பார்கள்னு கூட உறுதிப்படுத்துவதற்காக கூட இந்த பள்ளியில் வந்து இன்றைக்கி இப்படி ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணிருக்கலாம். வேறு சமூகத்தை சார்ந்த யாராக வேணா இருக்கலாம்.
ம்.
ஸோ சப்ஜெக்ட் டு வெரிஃபை. ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுனாக்கா எல்லாத்துக்கும் பேஸ் என்னன்னாக்கா காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் எந்த விஷயத்தை இனிஷியல்லியே வந்து ஆரம்பத்திலேயே சில விஷயத்தை ரெக்டிஃபை பண்ணணும் அந்த ப்ராப்ளத்தை. அதை பண்ணாமல் விட்டுட்டிங்கனாக்கா இது இது என்ன சொல்கிறது, சமூகத்துக்கு ஒரு பேரான ஒரு என்ன சொல்கிறது, இது இந்த சமூகம் வந்து ஒரு படுகொலிக்கு போகக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த சமீப காலமாக நீங்கள் பாருங்களேன், இந்த கஞ்சா போதை, இந்த பாலியல் அத்துமீறலாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இது போல் மலம் கலக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், சமூகத்தில் வந்து இயற்கையுடைய வளங்களை காப்பாற்றணும்னு சொல்லி போராடக்கூடிய நபர்கள் இங்கே வந்து கொலை செய்யப்படுகிறார்கள். குறிப்பாக செத்துட்டானா இல்லை திரும்பி லாரியை விட்டு ஏற்றிருக்கான் பாருங்க. அப்போது இவ்வளவும் ரொம்ப இயல்பாக நடக்க முடியும்.
ம்.
ஏதாவது ஒரு கொலை, அங்கங்கே வந்து போதையில் ஒரு சண்டை, ஏதோ ஒரு குடும்ப தகராறுல ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா பரவாயில்ல. இது வந்து எவ்வளோ வக்கரமாக எவ்வளோ வெல் பிளான்டாக ஒவ்வொரு விஷயம் நடக்குதும் பொழுது, அப்போ இதையெல்லாம் சரி செய்வதற்கு துப்பில்லாத ஆட்சி இங்கே இருந்து என்ன பயன்? இவ்வளவு பிரச்சனைக்கும் இந்த திமுகவுடைய ஆட்சி மோசமான ஆட்சி, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தான் காரணம் பண்ணும் பொழுது இவர்களை இங்கிருந்து விரட்டுவதை தவிர வேற என்ன வேலையா இருக்க முடியும்? துணை முதலமைச்சர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் பொங்குறார்.
ம்.
சமூக பிரச்சனை குறித்தோ மக்கள் பிரச்சனை குறித்தோ நீங்கள் கேள்வி கேட்டால் பொங்குறது. மாறி மாறி இவங்களுக்கு பாராட்டு விழா எடுத்துக்க வேண்டியது. புரியுதுங்களா? எதற்காக வெக்கம் இல்லாமல் வந்து நீங்கள் மதுரைக்கு போய் பாராட்டு விழாவுக்கு போய் கலந்துக்கிட்டீங்கன்னு புரியலை. வேங்கை வயலுக்கு வாங்க, நாங்கள் பாராட்டு விழா எடுக்கிறோம்.
ம்.
நீங்கள் இந்த பிரச்சனையை சரி செய்யாமல் நீங்கள் அடுத்த தளத்திற்கு கடந்து போய் நம்ம கையில் காசு இருக்குது, நம்ம என்ன வேணாலும் செஞ்சலாம், நமக்கு கொத்தடிமையாக 5 கட்சி 10 கட்சி வச்சிருக்கிறோன்ற ஒரு ஆணவ போக்கிலையும் நம்ம குடும்பமே வழி வழியாக இந்த நாட்டை ஆட்சி செய்யலாம்ன்ற மாதிரியான ஒரு மோசமான ஒரு போக்கும் தான் நம்மளை இந்த மாதிரியான விஷயத்தை செய்ய வைக்கிதுன்னும் பொழுது யாரை முதல்ல இங்கே வெளியேற்ற வேண்டிய அவசியம் இருக்குது?
ம்.
போதையவா, இந்த ரவுடிகளையா, இல்லை இந்த போதை ரவுடிகள், இந்த பாலியல் அத்துமீறல்கள், இந்த கனிம வள திருடுகள், இது எல்லாத்திற்கும் காரணமாக இருக்கக்கூடிய காவல்துறையே திருடனுக்கும் அயோக்கியனுக்கும் பொறுக்கிக்கும் பல நபர்களுக்கு துணையாக சில காவலர்கள் போகிறார்கள். இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இவ்வளவு குற்றத்திற்கும் காரணம் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் தான் அப்படின்னும் பொழுது, இந்த ஆட்சி முறை தான் பொழுது யாரை இங்கேருந்து அப்புறப்படுத்தணும்? ஆப்வியஸ்லி இவர்களை தான், திமுகவை தான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.